ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பார்க்குறது நான் வந்து என்ன ஆப்பை வச்சு edit பண்ணுறேங்கிறது தான். இப்போ பாருங்கள். இப்போ பின்னு ஒரு போன் ஆப்பு, சாரி தெரியாமல் அனுப்பிச்சிட்டேன். பாருங்கள், ஆப்பு அந்த ஆப்பு வரும். இந்த ஆப்பு என்கிட்ட கிடையாது. இதேமாதிரி இன்னொரு ஆப்பு வச்சுருக்கிறேன். அந்த ஆப்பில் தான் நான் டவுன்லோட் பண்ணி video edit பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த ஆப்பை தேடி தேடி பார்த்தா இந்த ஆப்பு கிடைக்கல. சரி, இந்த ஆப்பு நீங்கள் edit பண்ணலாம். இந்த ஆப்லேயும் அதே மாதிரி தான். ஆனால் இது பழைய ஆப்பு, அது வந்து நியூ ஆப்பு. அதில் வந்து எல்லாம் இருக்கும். இதில் வந்து அதில் வந்து பாதி இருக்கும், இதில் வந்து ஃபுல்லாகவே இருக்கும் எல்லாமே edit பண்ணுறது இந்த ஆப்பு தான். இப்போ நான் உள்ளே போகிறேன். என்கிட்ட இருக்கிற ஃபோட்டோவில் ஏதாவது ஒன்று இது பண்ணுறேன். ஒரு ஃபோட்டோ வரும். இந்த ஃபோட்டோவும் இதில் edit பண்ண ஃபோட்டோ தான். இப்போ நான் வெளியே வாரேன். மொத்தமாக வெளியே வந்துட்டு இப்போ நான் ஒரு எடிட்டிங் ஆப்புக்குள்ளே போகிறேன். இதில் ஃபோட்டோ edit பண்ணி இந்த ஆப்பில் போய் அந்த ஆப்பில் போய் வீடியோ வந்து edit பண்ணுறது. இப்போ அதில் உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். உள்ளே போகலாம். எல்லாத்துக்கும் ஹலோ கொடுங்க. கொடுத்துட்டு வீடியோக்குள்ளே போங்க. இப்போ இதில் ஏதாவது ஒன்று டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. உள்ளே போனோன்னா உங்களுக்கு கட்டிங் காட்டும், சாங் காட்டும், நேம் காட்டும். இதெல்லாம் நீங்கள் எதுவும் செலக்ட் பண்ணணும்னா உங்கள் இஷ்டம், நீங்கள் என்னென்னாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து கலர் கொடுக்குறதுக்காண்டி அந்த அது எனக்கு சொல்ல வரல, கலர் கொடுக்குறதுக்காண்டி உள்ளே போனேன். இப்போ அதில் பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒன்று, அதையும் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணோம்னா, video edit பண்ணி டவுன்லோட் பண்ணோம்னா காசு கட்டணும். அது காசு இரநூறுவா முந்நூறுரூவா கேட்கணும். ஆனால் அதில் நான் எடிட் பண்ண மாட்டேன். நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் போட்டு தான் இது பண்ணுவேன். ஏன்னா நம்மகிட்ட அவ்வளோத்துக்குலாம் காசு கட்டுறதுக்குலாம் காசு இல்லை. இப்படி தான் போய் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆன் பண்ணி இது பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி காசு கட்டுற வேண்டியது வரும். இன்ஸ்டாகிராமு இதுதான் என்னோடய ஐடி. இந்த ஐடியை நான் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பஸ் வீடியோ தான் ஃபுல்லாக போடுவேன், வேறு ஒரு வீடியோவும் போட மாட்டேன். ஃபுல்லாக எடிட்டிங் தான், பஸ்ஸு தான்.
நான் தான் அவ்வளோ பேர்த்துக்கும் ஃபாலோ கொடுத்து வச்சுருப்பேன். யாரும் நம்மளை ஃபாலோ பண்ணதில்லை. நிறையா நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் அடுத்தடுத்து வீடியோ நானும் போடலாம். ஃபுல்லும் சுப்ரா பஸ் வீடியோ இல்லாட்டி PA TEAVELS பஸ் வீடியோ தான் வரும். வேறு எதாவது பஸ்ஸு மாறினேன்னா வேறு எதாவது பஸ்ஸு வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எல்லாம் இதாகும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் கைஸ், நம்ம வீடியோ வந்து முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே நம்மளுக்கு வீடியோ வந்து கிடையாது. அவ்வளோதான், நம்ம வீடியோ முடிஞ்சு போச்சு. லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.